திருச்சினாலே எல்லாருக்கும் ஸ்ரீரங்கம் தான் ஞாபகம் வரும். ஆனா ஸ்ரீரங்கத்தோட பழமையான கோயில் ஒண்ணு திருச்சியில இருக்கு. இந்த கோயில் திருச்சியில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல உள்ள அஞ்சு பஞ்சபூத ஸ்தலங்கள்ல மிக பழமையான ஸ்தலமா கருதப்படுது. ஆமாங்க, அதுதான் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நீர் ஸ்தலமா கருதப்படுற திருச்சி திருவானை கோயில்ல இருக்க ஜம்புகேஸ்வர் கோயிலுக்கு தான் நாம வந்திருக்கோம். இந்த கோயில் ஒரு தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர், சுந்தர், திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், தாயுமானவர் இந்த மாதிரி பல புகழ்பெற்ற புலவர்களை இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காங்க. இந்த கோயில் பதினெட்டு ஏக்கர்ல ஒன்றாம் நூற்றாண்டுல வாழ்ந்த சோழ மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. ஐந்து பஞ்சபூத ஸ்தலங்கள்லயே மிக பழமையான ஸ்தலமா இது கருதப்படுது. சுமார் பதினெட்டு ஏக்கர்ல காவேரி கரையோரமா அஞ்சு பிரகாரங்களோட இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இதுல அஞ்சாம் உள் பிரகாரத்துல சிவலிங்கம் நிலப்பரப்புல இருந்து தாழ்வான பகுதியில காவேரி ஓடுற அதே உயரத்திலேயே இந்த சிவலிங்கமும் அமைச்சிருக்காங்க. அதனால காவேரியில நிறைய தண்ணி போகும்போது சிவலிங்கத்தை சுத்தி நீர் வடியுமா. அதே மாதிரி காவேரி வறண்டு இருக்கும் போது இங்க தண்ணி இருக்காதாமா. இந்த கோயிலோட நான்காம் பிரகாரத்துல அகிலாண்டேஸ்வரிக்குன்னு பெரிய தனி சன்னதியே இருக்கு. இந்த கோயில்ல அம்பாளோட காதுகள்ல இருக்க ஸ்ரீ சக்கர காதணி பக்தர்கள் சுலபமா பார்க்கக்கூடிய வகையில இருக்கு. இங்க இருக்க அம்பாள் மிக சக்தி வாய்ந்ததாகவும் முக்கியமான சக்தி பீடங்கள்ல ஒன்னாவும் திகழுது. இங்க இருக்க சிவலிங்கத்தை அம்பாள் வழிபடுறதுக்காக காவேரியில இருந்து நீர் எடுத்துட்டு வந்து அதை வச்சு இந்த சிவலிங்கத்தை வடிச்சதாகவும் நம்பப்படுது. அதனாலயோ என்னமோ இந்த கோயில் நீர் ஸ்தலமாவும் ஜம்புகேஸ்வரர் கோயிலும் பேர் வந்திருக்கு. மிக மிக அழகான சிற்ப வேலைப்பாடுகளும் பல ஆச்சரிய தரக்கூடிய கல்வெட்டுகளும் பல சிறப்புகளும் நிறைஞ்ச இந்த கோயிலுக்கு நீங்க போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. போகாதவங்க நீங்க திருச்சி சைடு போனீங்கன்னா ஸ்ரீரங்கம் மட்டும் பார்க்காம கண்டிப்பா இந்த கோயிலையும் போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு Explore இந்தியா Tamil பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.